ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பத்தாம் வகுப்பு அறிவியல் புக்கில் இருக்கிற புற்றுநோய் அப்படிங்கிற முக்கியமான டாப்பிக்கை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் சொல்ல சொல்ல கவனிச்சிட்டே வாங்க. ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷம் தான் ஆகும். இந்த வீடியோவை முழுமையாக கேட்டு முடிக்கும் பொழுது எண்பது சதவீதம் கண்டென்ட்டு உங்கள் மைண்டுக்குள்ளே அப்படியே இருக்கும். ஏன்னா அந்தளவுக்கு தெளிவாக புரிகிற மாதிரி சொல்லியிருக்கேன். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் மட்டும் பாருங்கள். மீதி ஒரு ரெண்டு மூணு முறை எங்கேயாவது பஸ்ஸில் ட்ராவல் பண்ணும் பொழுதோ இல்லை ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கும் பொழுது ஏதாவது வேலை செஞ்சுக்கிட்டோ இதை வந்து காதில் போட்டு கேட்டுருந்தீங்கன்னா அதுவே போதும். இந்த பாடத்தை படிக்க வேண்டிய தேவையே இல்லை. ஏன்னா அந்தளவுக்கு புரிகிற மாதிரி நிதானமாக சொல்லியிருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் மட்டும் பாருங்கள். புற்றுநோயை பற்றி சொல்லணும் அப்படின்னா புற்றுநோயை இங்கிலீஷில் கேன்சர் அப்படின்னு சொல்லுவோம். இந்த கேன்சர் அப்படிங்கிற வார்த்தை எங்கிருந்து வந்திருக்குன்னா லத்தீன் மொழியிலேருந்து எடுத்திருக்காங்க. லத்தீன் மொழியில் கேன்சர் அப்படின்னா என்ன அர்த்தம்னா நண்டு அப்படின்னு அர்த்தம். நண்டுன்னு ஏன் பேர் வச்சுருக்காங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது, நண்டு க போகிறத கவனிச்சிருக்கீங்களா? நண்டு எப்படி போகும்? முன்னாடி பின்னாடி இடது வலது எந்த பக்கம் வேணாலும் போகும்ல. அந்த மாதிரி இந்த புற்றுநோய் செல்லும் என்ன பண்ணும்னா வளரும், எந்த பக்கம் வேணாலும் வளரும். அதனால் கண்டுபிடிக்க முடியாதுங்கிறதுனால நண்டு மாதிரியே போகிறதுனால இதுக்கு புற்றுநோய் அல்லது கேன்சர் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. இந்த புற்றுநோயினால் உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களுமே பாதிக்கப்படுறாங்க. குறிப்பாக ஒவ்வொரு வருஷமும் நாலு மில்லியன் மக்கள் புற்றுநோயால் இறக்குறாங்க. இந்த புற்றுநோயை பற்றி சயின்டிஃபிக்காக படிக்கிறாங்க பாருங்கள். அந்த படிப்புக்கு என்ன பேர் அப்படின்னா ஆன்காலஜி அப்படின்னு பேர். ஆன்கோனா கட்டின்னு அர்த்தம், ஆன்காலஜினா கட்டியை பற்றி படிக்கும் அறிவியல், அதாவது புற்றுநோயை பற்றி படிக்கும் அறிவியல் அப்படின்னு பேர். இந்த புற்றுநோய் செல் எப்படி உருவாகுது அப்படிங்கிறத பார்க்கலாமா? புற்றுநோய் செல் எப்படி உருவாகுதுன்னு பார்க்கும் பொழுது நம்ம மனுஷ உடம்புல ஏகப்பட்ட செல் இருக்குங்க. இந்த செல்லெல்லாம் எப்படி வளருது? எப்படி வளருதுன்னா ஒரு ரூல்ஸுக்கு உட்பட்டு தான் செல்லு வந்து பெருகுது. அதாவது ஒன்று ரெண்டாக மாறும், ரெண்டு நாலாக மாறும். இதெல்லாம் வந்து ரூல்ஸை ஃபாலோ பண்ணி வளரும். ஆனால் இதுலேயே சில செல் என்ன பண்ணும்னா ரூல்ஸை ஃபாலோ பண்ணாமல் வளரும். அதாவது ஒரு செல் பத்தாக மாறலாம், ஒரு செல் லட்சமாக மாறலாம். அது அதோடைய இஷ்டம். அதாவது ரூல்ஸை ஃபாலோ பண்ணாது. இப்படி ரூல்ஸை ஃபாலோ பண்ணாமல் வளர்றதை தான் புற்றுநோய் கட்டி அப்படின்னு சொல்கிறோம். இந்த புற்றுநோய் ஒரு செல்லில் வந்துருச்சு அப்படின்னா அந்த செல் வந்து பக்கத்தில் இருக்கிற எல்லா செல்லையுமே டேமேஜ் பண்ணிடும். புரியுதுங்களா? பக்கத்தில் இருக்கிற எல்லா செல்லையுமே டேமேஜ் பண்ணிடும். அது டேமேஜ் பண்ணுறது வந்து செல்லாக இருக்கலாம், இல்லை திசுவாக இருக்கலாம். திசுன்னா செல்லுடைய கூட்டம் தான் திசு. அப்போ அந்த செல் கூட்டத்தையும் டேமேஜ் பண்ணலாம். அப்போ எல்லாத்தையுமே என்ன பண்ணும், இதோடைய கட்டுப்பாட்டில் எடுத்துக்கும். ஒருத்தன் கெட்டான் எல்லாத்தையும் கெடுத்தாங்கிற கணக்கு தான் இது, வேற ஒன்றும் கிடையாது. அடுத்தது இந்த புற்றுநோய் செல்லு ஒரு இடத்துல நிலையாக இருக்குமான்னு கேட்டால் நிலையாக இருக்காது. அதாவது நிலையாக இருக்கலாம், இருக்காமையும் போகலாம். ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. அதை பொறுத்து புற்றுநோய் கட்டிகளை ரெண்டு வகைப்படுத்துகிறாங்க. ஒன்று மேலிக்னன்ட் வகை அல்லாத செல்லு, மேலிக்னன்ட் வகை கட்டி அப்படின்னு ரெண்டாக பிரிக்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த புற்றுநோய் வந்துருச்சுல்ல, ஒரு இடத்துல வந்துருச்சுன்னா அதே இடத்துலையே இருந்தது, வேற எங்கேயுமே பரவலை அப்படின்னா அது வந்து தீங்கற்ற கட்டின்னு சொல்கிறாங்க. அதுவே அந்த செல்லு வேகமாக வளர்ச்சி அடைஞ்சு மற்ற இடத்துக்கு பரவுது அப்படின்னா அது வந்து மேலிக்னன்ட் கட்டி, அதாவது தீங்குடிய கட்டின்னு சொல்கிறாங்க. அப்போ ரெண்டு டைப்பான கட்டி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டோம். நம்ம செல்லு வந்து பரவும்னு பார்த்துட்டோம்ல. அப்போ புற்றுநோய் செல் பொறுத்த வரைக்கும் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கும் பரவும். அதாவது ஒருத்தருக்கு கை காலில் புற்றுநோய் கட்டி வந்துருச்சுன்னா அந்த செல் என்ன பண்ணும்னா அப்படியே ரத்தத்தில் கலந்து உடலுடைய எல்லா பகுதிக்குமே பரவும். அப்படி பரவி மற்ற உறுப்புகளுக்கு போய் அங்கேயும் புற்றுநோயை உண்டாக்கும். அப்படி உருவாக்குச்சுன்னா அதுக்கு பேர் மெட்டாஸ்டாசிஸ் அப்படின்னு பேர். மெட்டாஸ்டாசிஸ் அப்படின்னு பேர். இப்படி மெட்டாஸ்டாசிஸ் நிகழ்வால் பாதிக்கப்படக்கூடிய உறுப்பு என்னன்னா நம்மளுடைய நுரையீரல், மனித நுரையீரல், எலும்பு, கல்லீரல், தோல், மூளை, இதெல்லாம் அடிக்கடி பாதிக்கப்படக்கூடியது. இந்த பகுதிக்கு புற்றுநோய் வந்திருக்காது, ஆனால் வேற ஒரு பகுதியிலேருந்து அந்த செல்லு அப்படியே வந்து இந்த இடத்துல உட்கார்ந்து புற்றுநோயை உருவாக்கி இருக்கும். அப்படி உருவாக்குனா அதுக்கு பேர் மெட்டாஸ்டாசிஸ் அப்படின்னு பேர். அடுத்தது அடுத்தது புற்றுநோயுடைய வகையை பார்க்க போகிறோம். புற்றுநோய் எந்த இடத்துல உருவாகுது அப்படிங்கிறத வச்சு புற்றுநோயை மூணு வகையாக பிரிக்கிறாங்க. அதாவது கார்சினோமா, சார்கோமா, அடுத்தது லூக்கேமியா அப்படின்னு மூணு டைப்பாக பிரிக்கிறாங்க. நம்ம மூணையும் விலாவாரியாக பார்ப்போம். முதல்ல பார்க்கறது லூக்கேமியா பார்ப்போம். லூக்கேமியா அப்படிங்கிறத ரத்த புற்றுநோய் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம பிளட்டில் வரக்கூடிய புற்றுநோய். நம்ம ரத்தம் எங்கே உருவாகுது? எலும்பு மஜ்ஜை, நிணநீர் இந்த இடத்துல உருவாகுதா? இந்த இடத்துல வந்து என்ன பண்ணும்னா இந்த செல்கள் வந்து பல்கி பெருகி இந்த புற்றுநோயை உருவாக்கும். குறிப்பாக இரத்த வெள்ளை அணுக்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். இதுதான் லூக்கேமியா அப்படின்னு சொல்கிறாங்க. வேற ஒன்றும் கிடையாது. ரத்த புற்று அப்படிங்கிறது என்னது? இரத்த வெள்ளை அணுக்களுடைய எண்ணிக்கை அதிகமாகிறது. இப்படி வரதுனால தான் லூக்கேமிங்கிற புற்றுநோய் வகை உருவாகுது. குறிப்பாக இந்த லூக்கேமியா வகை யார்கிட்ட இருக்கும் அப்படின்னா பாஞ்சு வயசுக்கு கம்மியான குழந்தைகிட்ட தான் இருக்கும். பாஞ்சு வயசுக்கு கம்மியான குழந்தைகிட்ட தான் இந்த லூக்கேமியா அப்படிங்கிறது இருக்கும். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா சார்கோமா அப்படிங்கிற டைப்பு. இந்த சார்கோமா எங்கே உருவாகும் அப்படின்னா நம்மளுடைய எலும்பு மண்டலம், சதை மண்டலத்தில் உருவாகும். நம்ம உடம்புல என்ன இருக்குது? எலும்பு இருக்கா? எலும்பு, குருத்தெலும்பு எல்லாம் இருக்கா? அந்த எலும்பு குருத்தெலும்புலையும் வரும். அதே மாதிரி சதை மண்டலம், தசை, அடிப்போஸ் திசு இந்த பகுதியில், அதாவது மேலே நம்ம உடம்புல என்ன இருக்குது? மேலே தோல் இருக்கா? தோலுக்கு கீழே சதை இருக்கா? அந்த சதை பகுதியில் வரக்கூடிய புற்றுநோய் அல்லது எலும்புல வரக்கூடிய புற்றுநோயை சார்கோமா அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம மனுஷ உடம்புல பொதுவாக வர்ற புற்றுநோயை பொறுத்த வரைக்கும் ஒரு பர்சன்டேஜ் புற்றுநோய் வந்து இந்த சார்கோமா டைப்பாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது புற்றுநோயில் ஒரு பர்சன்டேஜ் சார்கோமா டைப்பாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது கார்சினோமா டைப்பு. இந்த கார்சினோமா டைப்பை பொறுத்த வரைக்கும் எங்கே வரும்னா எபித்தீலிய செல்லு அல்லது சுரப்பி திசுவில் வரும்னு சொல்கிறாங்க. அதாவது ஒன்றும் இல்லைப்பா, எபித்தீலியல்னா என்னன்னா நம்ம வயிற்றுக்குள்ளே உணவு டியூப் இருக்குல்ல, நம்ம சாப்பிட்றோம்ல, சாப்பிட்ற சாப்பிட்றது சாப்பிட்ற உணவு குழாய் இருக்குல்ல, அந்த உணவு குழாயுடைய லேயர், அந்த அந்த தோல் பார்த்திங்கன்னா எதனால் ஆனதுன்னா எபித்தீலிய செல்லால் ஆனது. இந்த மாதிரி உடல் உள்ளுறுப்புகள், அந்த உள்ளு உறுப்புகளுக்குள்ளே வந்துச்சுன்னா அதுதான் கார்சினோமா டைப்னு சொல்கிறாங்க. உதாரணமாக பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிற தோல், நுரையீரல், வயிறு, மூளை இந்த பகுதியில் வந்துச்சுன்னா அதை வந்து கார்சினோமா டைப் அப்படின்னு சொல்கிறாங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா புற்றுநோயில் எண்பத்தஞ்சு சதவீத புற்றுநோய் இந்த கார்சினோமா டைப்பாக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. புரியுதுங்களா? அப்போ மூன்று வகையான புற்றுநோயையும் நம்ம பார்த்துட்டோம். அடுத்தது புற்றுநோய்க்கான காரணத்தை பார்ப்போம். புற்றுநோய்க்கான காரணம் அப்படிங்கிறத நாலாக பிரிக்கிறாங்க. இந்த புற்றுநோயை உருவாக்கும் காரணியை கார்சினோஜென்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. கார்சினோஜென் அப்படிங்கிறது தான் புற்றுநோயை உருவாக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ஒவ்வொரு காரணமாக பார்க்கலாம். மொத்தம் நாலு காரணம் இருக்குது. என்ன காரணம்னா இயற்பியல் காரணம், வேதியியல் காரணம், அயனியாக்கும் கதிர்வீச்சு காரணம், உயிரியல் காரணம், நாலு காரணம் இருக்குது. நாளையும் விலாவரியாக பார்ப்போம். இயற்பியல் காரணம் அப்படிங்கிறது என்னென்னா, நம்ம உடம்புல எந்த விதமான கெமிக்கல் ரியாக்ஷன் பண்ணாமல் அது மேலே ஒருவேளை பட்டுச்சுன்னா உடனே நமக்கு புற்றுநோய் வரும். இப்படி வந்தால் அது இயற்பியல் காரணின்னு சொல்கிறாங்க. உதாரணமாக சூரிய ஒளி. சூரிய ஒளி இந்த ஓசோன் படலத்தால் அதை ஃபில்டர் பண்ணப்பட்டு நல்ல ஒளி மட்டும் நம்ம உடம்பு மேலே படுது. ஒருவேளை அதை தாண்டி அதிகமாக இருக்கக்கூடிய அந்த சூரிய ஒளியில் இருக்கக்கூடிய அந்த யூவி நம்ம மேலே பட்டுச்சுன்னா நம்ம உடம்புல புற்றுநோய் வந்துடும். அப்போ இது என்ன பண்ணுது? கெமிக்கல் ரியாக்ஷன் ஏதாவது பண்ணுதான்னா பண்ணாது. ஃபிசிக்கலாக நம்ம மேலே படுது, ஆனால் உடனே புற்றுநோய் வந்துடுது. இதே மாதிரி தான் புகை பிடிக்கும் பொழுதும் நம்ம யாராவது பக்கத்தில் வந்து சிகரெட் பிடிக்கிறாங்கன்னு வைங்க, அந்த புகை நம்ம மேலே வந்து படுதுன்னா கெமிக்கல் ரியாக்ஷன் ஆகுதுன்னா ஆகாது. ஆனால் உள்ள நம்ம நுரையீரலுக்குள்ள போனவுடனே அது புற்றுநோயாக மாறுது. இந்த மாதிரி ஃபிசிக்கலாக வரக்கூடியதை வந்து இயற்பியல் காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது வேதியியல் காரணிகள். வேதியியல் காரணிகளை பொறுத்த வரைக்கும் இது வந்து கெமிக்கல் ரியாக்ஷன் பண்ணி அதனால் நமக்கு புற்றுநோய் வர்றது. உதாரணமாக பார்த்தீங்கன்னா நம்ம புயல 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 போடுவாங்களே, நம்ம வாயில் புயல போடுறது, காஃபின்னு எடுத்துக்கிறது, நிலக்கரி ஏதாவது நிலக்கரி எண்ணெய் எரிக்கிறதுனால வரக்கூடிய அந்த கெமிக்கல் ரியாக்ஷனால் நம்ம நமக்குள்ளே வந்து புற்றுநோய் உருவாகிறது தான் வேதியியல் காரணி அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது கதிரியக்கம். கதிரியக்கம்னா அந்த எக்ஸ் கதிர்கள், காமா கதிர்கள், யூவி கதிர்கள், இதெல்லாம் வந்து நம்ம மேலே படுதுன்னா உடனே என்ன பண்ணும், நம்ம தோலில் இருக்கக்கூடிய அந்த டிஎன்ஏங்கிற மரபு பொருளை தாக்கும். டிஎன்ஏ தான் எல்லாத்தையுமே கண்ட்ரோலாக வச்சுக்கிறது. அப்போ அதை வந்து இந்த கதிர்கள் தாக்கிறதுனால புற்றுநோய் ஏற்படும். அடுத்தது உயிரியல் காரணி. அதாவது சில வகை வைரஸ்கள் தனியாகவே வந்து புற்றுநோய் உருவாக்கும் திறமையை பெற்றிருக்கும். அதாவது வைரஸ் வந்து வைரஸே வந்து என்ன பண்ணும், புற்றுநோய் உருவாக்கும். அப்படி வரக்கூடிய வைரஸால் வரக்கூடிய புற்றுநோயை ஆன்கோஜெனிக் புற்றுநோய் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வைரஸை ஆன்கோஜெனிக் வைரஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. வைரஸ்னால வந்தால் அதுக்கு பேர் ஆன்கோஜெனிக் வைரஸ் அப்படின்னு பேர். அடுத்தது இப்போ புற்றுநோய் வந்தாச்சு, புற்றுநோய்க்கு நம்ம சிகிச்சை பண்ணணும்ல, அந்த சிகிச்சையை நம்ம நாலு டைப்பாக பார்க்க போகிறோம். புற்றுநோய்க்கான சிகிச்சை நாலு வகைப்படும். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அறுவை சிகிச்சை, கதிரியக்க சிகிச்சை, வேதி மருந்து சிகிச்சை, அதாவது கீமோதெரப்பின்னு சொல்லுவாங்க. அடுத்தது தடைக்காப்பு சிகிச்சைன்னு சொல்லுவாங்க. நாளையும் விலாவரியாக பார்ப்போம். அறுவை சிகிச்சைனா ஒன்றும் இல்லைப்பா, அந்த புற்றுநோய் வந்த அந்த கட்டி அந்த கட்டி அந்த செல்லை மட்டும் ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துட்டாங்கன்னா அது அறுவை சிகிச்சை. அடுத்தது கதிரியக்க சிகிச்சை, அதாவது பர்டிகுலராக எடுக்க முடியல அப்படிங்கிற இடத்துல நம்ம கதிர்களை, அதாவது செயற்கையான ஒளிக்கதிர்களை அனுப்பி அந்த செல்லை சாகடிக்கிறது தான் வந்து கதிரியக்க சிகிச்சை. அடுத்தது கீமோதெரப்பி, வேதி மருந்து சிகிச்சை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நமக்கு டேப்லெட் மாதிரி கொடுப்பாங்க. இது நம்ம சாப்பிட்டோம்னா என்ன ஆகும்னா அந்த செல்லு வந்து தாறுமாறாக பிரியுது பாருங்கள், அந்த பிரியிறதை கண்ட்ரோல் பண்ணும், அதுதான் கீமோதெரப்பி அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது தடைக்காப்பு சிகிச்சை. தடைக்காப்பு சிகிச்சைனா ஒன்றும் கிடையாதுப்பா, அதாவது நம்ம உடம்புல இயற்கையாகவே நோய் தடை காப்பு இருக்குல்ல, அந்த நோய் தடை காப்பை ஊக்கப்படுத்தி, அதாவது நோய் தடுப்பு மண்டலத்தை அதிகமாக வந்து உருவாக்கி அதன் மூலமாக புற்றுநோய் வராமல் தடுக்கிறது ஒரு டைப்பு. அப்போ நாலு டைப் இருக்குது, நாலு டைப்பையும் பார்த்தாச்சு. இவ்வளோ தான் புற்றுநோயை பற்றி நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது இவ்வளோ தான். அடுத்தது இன்னும் ஒரே ஒரு முக்கியமான பாயிண்ட் இருக்குது, அதையும் சொல்லிடுறேன்.
அது என்ன அப்படின்னா, உலக புற்றுநோய் தினம் வந்து பிப்ரவரி நாலு, உலக புற்றுநோய் தினம் பிப்ரவரி நாலு, தேசிய புற்றுநோய் விழிப்புணர்வு நாள் நவம்பர் ஏழு. இந்த ரெண்டு நாளும் முக்கியம். அவ்வளோதான்ப்பா. இந்த வீடியோவில் புற்றுநோயை பற்றி தெளிவாக பார்த்தாச்சு. நம்ம சேனல் மிகப்பெரிய சேனல்லாம் கிடையாது, அதனால் புக்கை வச்சு தான் நான் வீடியோ போட்டிருக்கேன். என்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நான் வீடியோ போட்டிருக்கேன், அவ்வளோதான். குவாலிட்டி நல்லா இல்லை அப்படின்லாம் நினைக்காதீங்க, பட் கண்டென்ட் நல்லாயிருக்கும். நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ புரிஞ்சது, சூப்பராக இருக்குது அப்படின்னா ஒன்றும் பண்ண வேண்டாம், ஒரே ஒரு லைக்கு, ஒரு கமெண்ட்டு, அவ்வளோதான். இந்த ரெண்டை மட்டும் போட்டு விட்ருங்க. நம்ம சேனலுக்கு என்ன சப்ஸ்கிரைப் பண்ணினா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லை, நம்ம ரத்தத்தை பற்றியும் வீடியோ போட்டிருக்கோம். எண்டு ஸ்க்ரீனில் ரத்தத்தை பற்றி எண்டு ஸ்க்ரீனில் வைக்கிறேன். அதே மாதிரி நம்ம சயின்ஸ் பற்றி வேறு எங்கே படிக்கணும் அப்படிங்கிறதையும் நான் வந்து எண்டு ஸ்க்ரீனில் வைக்கிறேன். நீங்கள் இன்னும் பார்க்கலைன்னா அதை ரெண்டையும் போய் பார்த்துருங்க, சரிங்களா? சரிங்க, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.